பொதுத்தமிழில் 6ஆம் வகுப்பு இயல் 3க்கான அனைத்து வினாக்களுமே ஒரே வீடியோலேயே பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் நெல்லை சு. முத்து. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யாருன்னா நெல்லை சு. முத்து. நெல்லை சு. முத்து பணியாற்றிய நிறுவனங்களில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம். இதில் அனைத்துமே சரிதான். நெல்லை சு. முத்து எத்தனைக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார்? 80க்கும் மேற்பட்ட நூல்கள். அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு என்ற பாடலின் ஆசிரியர் நெல்லை சு. முத்து. அகர வரிசையில் அறிவுரைகளை கூறும் இலக்கியம் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடியை இயற்றியவர் ஔவையார். புதிய ஆத்திச்சூடியை இயற்றியவர் பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடியை இயற்றியவர் நெல்லை சு. முத்து. ஆத்திச்சூடின்னு கேட்டாங்கன்னா ஔவையார், புதிய ஆத்திச்சூடி பாரதியார், அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சு. முத்து. இயன்றவரை என்ற சொல்லின் பொருள் முடிந்தவரை. ஒருமித்த என்ற சொல்லின் பொருள் ஒன்றுபட்டு. ஒருமித்த என்ற சொல்லின் பொருள் ஒன்றுபட்டு. ஔடதம் என்ற சொல்லின் பொருள் மருந்து. உடல் நோய்க்கு எது தேவைன்னு கேட்டிருக்காங்க. ஔடதம். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா பாரதியார். உலகில் முதன்முறையாக சோஃபியா என்ற ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. 1997இல் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் உலக சதுரங்க வெற்றியாளரான கேரி கேஸ்புரோவை தோற்கடித்த மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ. செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர் காரல் கபேக். செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர் யாருன்னா காரல் கபேக். ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் காரல் கபேக். ரோபோ என்ற சொல்லின் பொருள் அடிமை. ரோபோ என்ற சொல்லின் பொருள் அடிமை. நுண்ணுணர்வு கருவி என்பதற்கு இணையான ஆங்கில சொல் சென்சார்ஸ். தானியங்கி தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று எந்த கலைக்களஞ்சியம் விளக்கம் தருகிறது? பிரிட்டானிகா. தானியங்கி தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று எந்த கலைக்களஞ்சியம் விளக்கம் தருகிறதுனா பிரிட்டானிகா. டீப் ப்ளூ என்ற மீத்திறன் கணினியை உருவாக்கிய நிறுவனம் IBM. Sophia என்ற ரோபோவிற்கு புதுமைகளின் வெற்றியாளர் என்ற பட்டத்தை வழங்கிய அமைப்பு ஐநா சபை. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. சேர்த்தல். எளிது என்ற சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. அப்துல் கலாம் அவர்களுக்கு தமிழில் பிடித்த நூல் திருக்குறள். அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவாருக்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண் என்ற குறள் யார் வாழ்க்கைக்கு வலு சேர்த்ததுன்னு கேட்டிருக்காங்க. அப்துல் கலாம் அவர்களுக்கு. அப்துல் கலாம் அவர்களுக்கு லிலியன் வாட்சன் எழுதிய எந்த நூல் மிகவும் பிடிக்கும்? Lights from many lamps. பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படும் எதை கொண்டு 300 கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன? கார்பன் இழையை கொண்டு. பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படும் கார்பன் இழையை கொண்டு 300 கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன. இந்தியா நிலவுக்கு அனுப்பிய செயற்கைக்கோளின் எடை 525 கிலோ. கீழ்கண்டவற்றின் சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. இதில் அனைத்துமே சரிதான். கீழ்கண்டவற்றில் மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. மெய் எழுத்துக்கள் 18, ஆயுத எழுத்து ட, ந, ர, ல, ல, ர, ந போன்ற உயிர்மெய் எழுத்துக்கள். இதில் அனைத்துமே சரிதான். அடுத்தது மொழி இறுதியில் இடம்பெறும் எழுத்துக்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. இது மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் கேட்டிருந்தாங்க. இந்த வினா மொழி இறுதியில் இடம்பெறும் எழுத்துக்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. இதில் அனைத்துமே சரிதான்.
கீழ்கண்டவற்றில் மொழி இறுதியில் வராத எழுத்துக்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. உயிர் எழுத்துக்கள் தனித்து வராது, ஆயுத எழுத்து வராது, இங்கு குறிப்பிட்டுள்ள மெய் எழுத்துக்கள் வராது. இதில் அனைத்துமே சரிதான். சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் 18 சொல்லின் இடையில் வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும், ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் வரும். இதுவும் அனைத்தும் சரிதான். சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் எவைனா மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும், ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் வரும். அளபெடையில் மட்டுமே உயிர் எழுத்துக்கள் சொல்லின் எங்கு வரும்? இடையில் வரும். அளபெடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் எங்கு வரும்னு கேட்டிருக்காங்க. இடையில் வரும். ராமன் விளைவை கண்டறிந்தவர் Sir C V. Raman. Raman விளைவை கண்டறிந்தவர் யாருன்னா Sir C V. Raman. Sir C V. Raman விளைவு வெளியிடப்பட்ட ஆண்டு பிப்ரவரி 28, 1928. தேசிய அறிவியல் தினம் கொண்டாடப்படும் நாள் பிப்ரவரி 28. தேசிய அறிவியல் தினம் கொண்டாடப்படும் நாள் எப்பனா பிப்ரவரி 28. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. அணுகு, விலகு, ஐயம், தெளிவு, ஊக்கம், சோர்வு, உண்மை, பொய். இது எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அணுகுக்கு எதிர்ச்சொல் வந்து விலகு, ஐயம், தெளிவு, ஊக்கம், சோர்வு, உண்மை, பொய்மை. இது ஆப்ஷன் வந்து டி, இதுதான் சரியானது. அடுத்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு இயல் 4 பார்க்கலாம்.